إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிக சிறந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு விதித்திருக்கின்ற ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய ஆலயத்திலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம்.
இந்த ஜும்மாவுடைய பலன்களை முழுமையாக பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிறந்த படைப்பாகிய மனித சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். மனித சமுதாயத்தின் படைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த துனியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தன்னைத்தானே சிறப்புப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகம் சார்ந்த விஷயத்திலே தன்னை தனித்துவப்படுத்திக் கொள்ள வேண்டும், தான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கை பயணத்தை கடத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கலாம். தன்னை தனியாக அடையாளப்படுத்தி காட்ட வேண்டும் என்று இந்த உலகம் சார்ந்த விஷயத்திலே எதிலெல்லாம் மனித சமுதாயம் படுவேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், முதலாவது பொருளாதாரத்தை தேடுவதில். இந்த காசு பணம் இருக்கா இல்லையா, இதை வந்து தேடக்கூடிய விஷயத்துல நம்மை விட ஒருத்தர் பண வசதி படைத்தவராக இருக்கிறார் சொன்னால் நாம் அவனுடைய இடத்தை அடைய வேண்டும், நல்லா சம்பாதிக்கணும், நிறைய காசு பணத்தை பார்க்கணும். ஒரு கட்டத்தில் அந்த முயற்சியில அவன் வெற்றி அடைந்து விடுகிறான், அந்த இடத்தை அடைஞ்சிடறான். யாரை பார்த்து இவனை மாதிரி நாம் இருக்க வேண்டும் என்று நினைச்சானோ அந்த இடத்தை அவன் அடைஞ்சிடறான். அதுக்கப்புறம் அவனுடைய தேடுதல் நிற்கிறதா? இல்ல, இதுக்கு மேல நம்ம வளரணும், இதுக்கு மேல காசு பணத்தை சேர்க்கணும் என்று இப்படி இந்த பொருளாதார விஷயத்திலே தன்னை தனித்துவப்படுத்த வேண்டும் என்று மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்கின்றேன். ஒரு ஆடை விஷயத்தை எடுத்துக்குங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கிற ஒரு கடைக்கு போறோம், நாம் போடக்கூடிய ஆடை, அந்த ஆடையை செலக்ட் பண்றது எவ்வளவு நேரம் செலக்ட் பண்றோம்? மணிக்கணக்கில் செலக்ட் பண்றோம். ஏன்? இந்த ஆடை எனக்கு சிறந்ததா இருக்கணும், நான் போட்டா எனக்கு நல்லா இருக்கணும், தனித்துவமா தெரியணும் என்றுதானே விரும்புகிறோம். இப்படி உலகம் சார்ந்த விஷயத்துல எது நமக்கு சிறந்ததோ அதை நோக்கித்தான் மனித சமுதாயம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மார்க்கம் சார்ந்த விஷயத்திலே அல்லாஹ் இந்த சத்திய கொள்கையை நமக்கு தந்திருக்கிறானே, இந்த சத்திய இஸ்லாத்துல தன்னை தனித்துவப்படுத்துவதற்காக, இஸ்லாத்துல நான் ஒரு சிறந்த மனிதன் என்பதை விளக்குவதற்காக அந்த முயற்சியிலே மனிதர்கள் ஈடுபடுகிறார்கள் சொன்னால் அது குறைவுதான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. யாரை பார்த்து? நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இந்த உலகத்தையே தேர்வு செய்கிறீர்கள். பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. ஆனால் மறுமை இருக்கா இல்லையா? அதுதான் சிறந்தது, அதுதான் மேலானது, அதுதான் நிலையானது. இதை நீங்க மறந்து விடுகிறீர்களே. மறுமையில நாம ஜெயிக்கணும் சொன்னா இஸ்லாத்துல நம்ம டாப் ஆளா இருக்கணும், இஸ்லாத்துல சிறந்து விளங்கணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் சொல்லி காட்டுவான். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி மக்கள் நிக்கிறாங்க, இந்த கேப்பை கொஞ்சம் ஃபில் பண்ணுங்க. முன்னாடி நிறைய இடம் இருக்குது, நீங்க முன்னாடி வந்துட்டீங்கன்னு சொன்னா பின்னாடி மக்கள் அவங்க உட்கார்ந்து பயான கேட்டுக்கொள்வாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஹக்க துகாத்தி. ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இறை நம்பிக்கையாள பார்த்து அல்லாஹ் அழைச்சி சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, எப்படி? பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். நானும் பயப்படுறேங்கிறது பெரிய விஷயம் இல்லை. எப்படி எனக்கு பயப்படுற? பயப்படக்கூடியவர்களை பார்த்து, இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு அப்படின்னு சொல்வான். ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அடுத்து அல்லாஹ் சொல்ற ஆமினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கை கொள்றது பெரிய விஷயம் இல்ல. அந்த நம்பிக்கை உங்களுடைய விஷயத்துல எப்படி இருக்கு? அழுத்தமா நம்புறீங்களா? ஆழமா நம்புறீங்களா? எது நடந்தாலும் என்னுடைய இறைவன் அல்லாஹ்தான் என்று நம்பிக்கை கொள்கிறீர்களா? என்னுடைய உயிரே போனாலும் சரி, என்னுடைய குடும்பத்தை நான் இழந்தாலும் சரி, என் இறைவன் அல்லாஹ்தான் என்று இது மாதிரி நம்பிக்கை கொள்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களே நம்பிக்கை கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, யார் பார்த்து அல்லாஹ் அழைக்கிறான்? இஸ்லாத்துல இருக்கிறவங்க பார்த்து அல்லாஹ் கூப்பிடுறான். ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். பார்க்கிறீங்களா? இஸ்லாத்துல நம்ம இருக்கிறோம், நீ இஸ்லாத்துல இருக்கிற, ஆனா எப்படி இருக்கணும்? முழுமையா நுழைந்து விடு. நீ இருக்கக்கூடிய கொள்கை, நீ இருக்கக்கூடிய நிலைதான் சரின்னு நினைச்சிடாத. நான் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது வேற. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்போ இஸ்லாத்துல தான் நாம் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனங்கள்லாம் பாருங்களேன், எது கரெக்டான கொள்கை, எது கரெக்டான ஈமான், எது கரெக்டான வழிபாடு? அப்ப அல்லாஹ் என்ன விரும்புறான்? என்னிடத்தில் நீ சிறந்தவனாக இரு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டதால் சிறப்பாயிடுவோமா? நேற்று வரைக்கும் வேற கொள்கையில் இருந்திருப்போம். இன்னைக்கு இந்த இஸ்லாத்தை ஏற்றதுனால பாயிண்டுமா முஸ்லீம் என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோமா? இந்த சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நம்முடைய படைத்தவனிடத்திலே நாம் தனித்துவப்பாக விளங்குகிறோமா என்பதை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய நிலை என்ன? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இன்னைக்கு இருக்கிறோம், நாம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம். கடந்த ரமலான் மாசத்துல இருபத்தி ஒன்பது நோன்புகளை நோற்று விட்டோம். வரக்கூடிய மாதங்களில் ஹஜ் செய்வோம், உம்ராவை செய்வோம், தான தர்மங்கள் செய்வோம். கரெக்டு தான். இது மாதிரி தான் நம்மள மாதிரி ஆயிரம் பேர் செய்வானுங்க. அஞ்சு வேளை நான் தொழுகிறேன், என்ன மாதிரி ஆயிரம் பேர் அஞ்சு வேளை தொழுவான். நான் தான தர்மம் பண்றேன், என்ன மாதிரி லட்ச பேர் தான தர்மம் பண்ணுவான். நான் நோன்பு வைக்கிறேன், நம்மள மாதிரி லட்சக்கணக்கான பேர் நோன்பு வைப்பார்கள். இது பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ்விடத்திலே நாம் தனித்துவமாக தெரிய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய வணக்க வழிபாடுகளை செய்வதோடு மட்டுமில்லாமல் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய உபரியான வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வை போற்றக்கூடிய தஸ்பீகள், அல்லாஹ் விரும்பக்கூடிய வணக்க வழிபாடுகள், அமல்களில் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்தில் தனித்துவப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். நபிமாருடைய வரலாறுகளை நீங்கள் பார்க்கலாம். நபிமார்களுடைய வரலாறுகள் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் அல்லாஹ் பேசுகிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மரண தருவாயிலே மௌத்தா போக இருக்கிறாங்க. அப்படி மௌத்தா போக இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் சுற்றி நிற்கிறார்கள். தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஓ வஸ்ஸாபிஹா இப்ராஹீம பனீஹி ஓ யாக்கூப், என் பிள்ளைகளே, உங்களுக்காக இம்மார்க்கத்தை அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். யா பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன். என் பிள்ளைகளே, அல்லாஹ் உங் இந்த மார்க்கத்தை உங்களுக்காக தேர்வு செய்து விட்டான். இந்த மார்க்கம் நான் கொண்டு வந்த மார்க்கம் இல்ல, அல்லாஹ் ஏற்படுத்திய மார்க்கம், அல்லாஹ் தேர்வு செய்த இந்த மார்க்கம். இதுல அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கிறான் சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மூத்தா போகும் பொழுது, இந்த உலகத்தை விட்டு உங்களுடைய உயிர் தொண்டை குழியை அடையக்கூடிய நேரத்தில் இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாக இல்லாம நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று யாக்கூபும் இப்ராஹிமும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வலியுறுத்தி சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அறிவுரை பாருங்கள். அவங்க பிள்ளைகள் யாரு? அவங்க முஸ்லிம்கள் தாங்க. அவங்க முஸ்லிம் இஸ்லாத்துல தான் இருக்கிறாங்க. இஸ்லாத்துல இருக்கிறவங்களை பார்த்து தான் யாக்கூப் நபி சொன்னாங்க, நீ மூத்தா போகும்போது முஸ்லிமா, நீ முஸ்லிமா இல்லாம மூத்தாயிடாத, அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு தேர்வு செய்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்ப என்ன வழங்குது? முஸ்லிமா இருக்கிறது பெருசல்ல, முஸ்லிமா வாழணுங்க. பேரு, தாடி, தொப்பி இது அடையாளம் அல்ல. தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்லாத்தை அமுல்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? அல்லாஹ் இந்த உலகத்துக்காக தேர்வு செய்த இறுதி தூதர், ரஹ்மத்தில் ஆலமீன். இந்த தூதராவதற்கு முன்னால் அவருடைய நிலை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்க்கு படிக்க தெரியும் நினைக்கிறீங்களா? நாம இன்னைக்கு ஓதுறோமே, இது மாதிரி ரசூலுல்லாஹ் ஓதுவாங்களா? ஈமான்னா என்னன்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரியுமா? வேதம்னா என்னன்னு தெரியுமா? அல்லாஹ் கத்து கொடுத்தாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரசூலுல்லாஹ்வை நபியா தேர்ந்தெடுத்து ஈமான்னா என்னன்னு சொல்லி கொடுத்தான், இஸ்லாம் என்றால் என்னன்னு சொல்லி கொடுத்தான், கிதாப் என்றால் என்ன என்று அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். இப்படி சொல்லி கொடுத்த பிறகு ரசூலுல்லாஹ் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு நாள்? இருபத்தி மூன்று ஆண்டுகள். மொத்தமே இருபத்தி மூன்று ஆண்டு தான். எப்படி செதுக்கி கொண்டார்கள் பார்த்தீர்களா? இருபத்தி மூணு வருஷம் தான் இஸ்லாத்துல இருந்தாங்க ரசூலுல்லாஹ். தன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு அங்கம் அங்கமாக அல்லாஹ்விடத்தில் தனித்துவம் பெறுவதற்காக, அல்லாஹ்விடத்தில் சிறந்தவனாக நான் ஆக வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலையும் தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பல சந்தர்ப்பங்களை சொல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். நம்மள மாதிரியா? இன்னைக்கு இரவு தொழுகை நாம தொழுகிறோமே, ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் கூட்டம் இருக்கும், அடுத்த பத்து நாள் கூட்டம் இல்ல. லைலத்துல் கத்ர் இரவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க, மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ர் நின்று வணங்குகிறார்களோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் முன் பாவங்களை மன்னித்து விடுகிறான். இப்படிப்பட்ட ஆஃபர்லாம் ரசூலுல்லாஹ் அவங்க சொல்லி இருந்தும் கூட நாம என்ன செய்யறோம்? லைலத்துல் கத்ர் அன்னைக்கு திருச்செந்தூரை பார்க்க காப்பி குடிக்க ஓடுறோம், ஆறு மணி பார்க்க ஆவின் பாலகத்துல பால் குடிக்க போறோம், நைட்டு நேரங்கள்ல பைக்கில் உலா வருகிறோம். நம்முடைய நிலை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய நிலையை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுவார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, பக்கீரா ரலியல்லாஹு அன்ஹா இன்னொரு செய்தியில் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சில நேரங்கள்ல தொழுவாங்க, தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுவார்கள். கால் வீங்குமா? கால் வீங்கிறது மட்டுமில்ல, கால் வெடிப்பு விட்டுரும். வெடிப்பு நின்று நின்று கால் என்ன செய்யும்? வெடிச்சிரும், வெடிச்சிரும், கால் வீங்கிடும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிட்டானே, நீங்க முன்னாடி செஞ்ச பாவம் பின்னாடி செஞ்ச பாவம் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டானே, இவ்வளவு ஏன் நீங்க சிரமம் எடுக்கிறீங்க? இரவு முழுவதும் நின்று வணங்குவாங்க, இரவு முழுவதும் தஹஜ்ஜத் தொழுவாங்க. கால் வீங்குனா நீங்க பாத்துக்கங்க, கால் வெடிக்குனா நீங்க பாத்துங்க, பாதங்களை அப்படி வெடிப்புட்டுரும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, என் இறைவனிடத்தில் நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க நான் விரும்புறேன். விரும்ப வேண்டாமா? விளங்குதா உங்களுக்கு? நான் அல்லாஹ்விடத்துல டாப் இடத்துல இருக்கணும், அல்லாஹ் என்னை தனித்துவப்படுத்தி பார்க்கணும், இவர் நன்றியுள்ள அடியார். அன்பானவர்களே, நம்முடைய நிலை என்ன? நாம இப்படி தனித்துவப்படுத்துவதற்கு, அல்லாஹ்விடத்தில் தனித்துவப்படுத்துவதற்கு நாம என்ன முயற்சி செஞ்சிருக்கிறோம்? ஃபர்லான தொழுகையில கோட்டை, சுபுகுல ரமலான் மாசத்துல பள்ளிவாசலுடைய அந்த இடம் நெருக்கடிக்கு இருந்துச்சு, ஆள் அதிகரிப்பு. ரமலான் செவ்வால் பிறை ஒண்ணுல சுபுவுக்கு ஆளை காணோம். ரமலான்ல எடுத்த பாடங்கள் இன்னைக்கு எங்க போச்சு? இப்ப நம்முடைய நிலையை பார்க்கணும். சாவர வரைக்கும் வணக்க வழிபாடுல ஊறி திளைக்கணுங்க இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் அந்த நிலையில் எடுத்தாத்தான் அல்லாஹ்விடத்துல தனித்துவம் பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவோம். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சஹாபாக்களுடைய தன்மை குறித்து திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் சொல்லி காட்டுறாங்க. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்கள் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க?
யாராவது இன்னைக்கு நோன்பு வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அபூபக்கர் என்ன பண்றாங்கன்னா, நான் வச்சிருக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் யாராவது இன்னைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அபூபக்கர் கை தூக்கி, நான் பின்தொடர்ந்தேன் அப்படிங்கிறாங்க. யாராவது ஏழைகளுக்கு உணவளிச்சீங்களா? நான் உணவளிச்ச அபூபக்கர் தூக்குறாங்க. யாராவது நோயாளியை போய் நல விசாரிக்க போனீங்களா கேட்கிறாங்க. நான் விசாரிக்க போனேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் அபூபக்கர் தூக்குறாங்க. பாத்தீங்களா வணக்க வழிபாட்டு ஆசையை பார்த்தீங்களா, ஆர்வத்தை பார்த்தீங்களா? அதனால தாங்க வாழும் போதே சொர்க்கம் என்ற சுவச்செய்தியை பெற்றார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவ்வளவு ஈமான்ல ஸ்ட்ராங், அமல்கள்ல அவ்வளவு ஆர்வம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட முதல் நபர் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து சேர்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க. இவங்களாம் யாரு? இஸ்லாத்தை ஏத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு வருஷம் தான் இருக்கும். அவ்வளோ பெரிய சிறப்பு. உமருக்கு என்ன சிறப்பு? உமருக்கு வாழும் போதே ஷஹீத் என்ற சிறப்புங்க. வாழும் போதே அவங்களும் சொர்க்கத்துக்குரியவங்க தான். ஒரு கட்டத்துல உஹது மலைக்கு மேல ரசூலுல்லாஹ் நிக்கிறாங்க, அபூபக்கர் அவர்களும் உமர் அவர்களும் நிக்கிறாங்க, மூணு பேர் நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆகுது, உஹது மலை அப்படியே அசையுது. அசைஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உஹதே அசையாதே. ஏன் அசைகிற? உன் மேல யார் இருக்கிறார் தெரியுமா? ஒரு சித்திக் இருக்கிறார், உன்மேல் ஒரு ஷஹீத் இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் பாராட்டை பெற்றவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பார்த்தீங்களா? அன்பானவர்களே, இன்னைக்கு நாம இஸ்லாத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறோம். நாங்கெல்லாம் பரம்பரம்பர பரம்பரை பரம்பரையா பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே தௌஹீதை ஏற்றுக்கொண்ட ஒரு பரம்பரை அப்படின்னு நம்ம பெருமை பேசுறோமே. இந்த பெருமையை தூக்கி குப்பையில் போடுங்கள். ரொம்ப காலம் இஸ்லாத்தில் இருப்பது சிறந்ததல்ல. அவ்வளவு காலம் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் தனித்துவம் பெறுவதற்காக நாம் அல்லாஹ்வுக்காக என்ன செய்திருக்கிறோம்? பல சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறு நாம் ஹதீஸ் கிரந்தங்களை படிக்கிறோம். எப்படிப்பட்ட சிறப்புக்கு சொந்தக்காரர்கள் தெரியுமா? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஹாலித் பின் வலீத் யார் அவர்? சைஃபுன் மின் சுயூஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய போர்வாள்ல ஒரு போர்வாளுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எப்படிப்பட்ட சிறப்பு பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய போர்வாள்ல ஒரு போர்வாள் யாரு? ஹாலித் பின் வலீத். அதே மாதிரி பார்க்கிறோம், அப்துல்லா பின் அம்ரு பின் ஜமூத் என்று ஒரு நபித்தோழர் இருந்தார்.
அந்த நபி தோழர் வந்து ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து போர்ல கலந்து கொள்வதற்கு அனுமதி கேட்கிறார். என்ன போரே? பத்ர் போர்ல. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பத்ர்ல கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அனுமதி மறுக்கிறாங்க, கூடாது அப்படின்ட்டாங்க. ஏன் கூடாதுன்ட்டாங்க? போர்ல சில விதிகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். போர்ல முதியவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது, போரில் பெண்கள் கலந்து கொள்ளக்கூடாது, போரில் சிறியவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது, போரில் ஊனமுற்றவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. இந்த அப்துல்லா பின் அம்ரு பின் ஜமூத் யார் தெரியுமா? ஊனமுற்ற ஒரு சஹாபி. கால் இல்ல அவருக்கு, காலால் ஒழுங்கா நடக்க முடியாது. அதனால ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு போர்ல அனுமதி இல்லைன்னு அனுப்பிட்டாங்க. உஹது களம் பின்னாடி, அதுக்கப்புறம் போர் உஹது. உஹது களத்துல இவர் கலந்துக்கிற வாலண்டியர் போய் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறார். யா ரசூலுல்லாஹ், இன் காத்தல்தும் ஃபி சபீலில்லாஹி ஃபஐன அனா. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த போர்ல நான் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் நான் மரணம் அடைந்தால் ஃபஐன அன, நான் எங்க இருப்பேன் யா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல இருப்ப அப்படிங்கிறாங்க. இந்த ஒற்றை வார்த்தை கேட்ட அந்த அப்துல்லா இப்பி அப்துல்லா பின் அம்ரு பின் ஜமூத் அவர்கள் போரில் கலந்து கொள்கிறார், வீரமரணம் அடைகிறார். உஹதில் கொல்லப்பட்ட சஹாபாக்கள் வரிசையாக கிடத்தப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொரு ஜனாசாவா போய் பார்க்கிறாங்க. பார்த்து இந்த அப்துல்லா பின் அம்ரு பின் ஜமூத் ரலியல்லாஹு அவங்க பக்கத்துல வந்து நின்ட்டாங்க. குத்துயிரும் கொலையுருமாய் இருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இவரு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு, இந்த போர்ல கலந்து கொண்டு நான் மூத்தா போனா எங்க இருப்பேன்னு கேட்டாரு. நான் சொன்னேன் ஃபில் ஜன்னான்னு சொன்னேன், சொர்க்கத்தில் இருப்பான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியை கேட்டாருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அங்கதாங்க விஷயம். அங்க என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அதுக்கப்புறம் அல்லாஹ்விடத்துல நான் இவர் வந்து என்னிடத்துல ஒரு கேள்வியை கேட்டார். தம்சி ரிஜிலிஹி ஹாதிஹி ஷஹீரத்தன் ஃபில் ஜன்னா. யார் சொல்ல சொர்க்கத்துக்கு போவேன் சரி, நான் சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா இந்த இரண்டு கால் எனக்கு நல்ல கால் ஆயிடுமா அப்படின்னு கேட்டேன் அப்படிங்கிறாரு. நொண்டி காலுங்க, ஊனமுற்றவருங்க, போர்ல கலந்து கொண்டு மூத்தா போறாரு, ரசூலா சொர்க்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் விடல, வாழ்நாள் முழுவதும் ஊனமுற்றவனாக நான் இருந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரே, தம்சி ரிஜிலிஹி ஹாதிஹி ஷஹீரத்தன் ஃபில் ஜன்னா, நான் சொர்க்கத்துக்குள்ள நடமாடும் போது என் ரெண்டு காலால் நடப்பனா அப்படின்னு கேட்டாங்க அவரு. ரசூலுல்லாஹ் அந்த இடத்திலேயே அந்த சஹாபியுடைய சிறப்பை பத்தி அறிவிக்கிறாங்க. நான் இப்போது பார்க்கிறேன் சொர்க்கத்துல இந்த நபி, இந்த தோழர் இரண்டு கால்களோடு நடந்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல அந்த சஹாபியுடைய சிறப்பை சொன்னாங்க. இதாங்க தனித்துவம்.
இதான் அல்லாஹ்விடத்துல தனித்துவம் பெறுவது. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு எல்லாம் தெரியும். சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு போர்ல கலந்து, ஹந்தக் என்ற போர்ல கலந்து கொண்டு ஒரு எதிரியுடைய அம்பினால் தாக்கப்படுகிறார். நெஞ்சில பாயுது, நெஞ்சில பாஞ்சி ரத்தம் வடியுது. இதுக்கு மேல இவர் போராடுவதற்கு தகுதி இல்லை என்று சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவங்களை தூக்கி கொண்டு ஒரு அறையில போடுறாங்க. இங்க போர் நடந்துட்டு இருக்குது. அவர் கேட்ட பிரார்த்தனையை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், என் உள்ளத்தை நீ அறிவாய், என் உள்ளத்தை நீ அறிவாய். இந்த போர் இதோடு முடிவடைந்து விட்டால் என்ன நீ சாகடிச்சிரியா அல்லாஹ், நான் மூத்த, அப்பதான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். இந்த போர் முடிவடையவில்லை என்றால் எனக்கு நீ ஆரோக்கியத்தை தாயா அல்லாஹ்னு கேட்கிறார். போர் முடியுது, இவரும் மூத்தா போறாரு. மூத்தா போய் அந்த அறையில கிடக்கிறாருங்க. ரத்தம் பீரிட்டு ஓடுது, ஆறாய் ஓடுகிறது. பக்கத்துல கூடாரத்துல இருக்குன்னா பாக்குற, என்னப்பா ரத்தம், யாருடைய ரத்தம்? சாது பின் முஆத் ரலியல்லாஹு அவருடைய முத்த இறந்து கிடக்கிறாரு. தூக்கிட்டு போய் கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க. தூக்கி கொண்டு போய் ரசூல்லா ரசூல்லாவோடு சேர்ந்து நினைச்சாங்க சஹாபாக்கள். சாது பின் முஆத் அவர்கள் தூக்கிட்டு போறாங்க. உடல்ல வெயிட்டே இல்லைங்க, வெயிட்டே இல்லை, எல்லாம் போச்சு. சில முனாஃபிக்குகள் பேசுறாங்க, என்னப்பா ஜனாசா இது, உடம்புல வெயிட்டே இல்லை, வெறும் கூட கொண்டு போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, அவருடைய ஜனாசாவை மலக்குமார்கள் தூக்கி கொண்டு வருகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இங்க மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அவருடைய ஜனாசாவை மலக்குமார்கள் தூக்கி கொண்டு வருகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆத் இப்னு ஜாப் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு சிறப்பை சொன்னாங்க. இதுதான் தனித்துவம். இந்த தனித்துவத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தனித்து பார்ப்பாங்க. இவன் என் அடியான், இவனை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும். மனுஷன்ட்ட பாராட்டப்படுறது பெரிய விஷயம் நினைக்கிறீங்களா? குப்பையில தூக்கி போடுங்க, மனுஷன் இன்னைக்கு பாராட்டுவான், நாளைக்கு இகழ்ந்துருவான், அவன் இட்டு போயிடுவான். மனிதர்கள்ட்ட பெருமை அடிக்க வேண்டாம். படைத்த ரப்பு நம்மை பத்தி பெருமையாக பேசுவானா? அதை தான் நாம் கவனிக்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்துல ஏராளமான வணக்க வழிபாடு நாம் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அந்த வணக்க வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்து கடமையான வணக்க வழிபாடுகள், கூடுதலான வணக்க வழிபாடுகள் எல்லாத்தையும் ஆர்வம் கொண்டு நம்முடைய மூத்து வரைக்கும் இந்த வணக்க வழிபாடை ஊறி திளைக்கக்கூடிய நன்ம நன்மனிதர்களாக, நல்ல மக்களாக நாம் இருந்து அல்லாஹ்விடத்திலே படைத்தவனிடத்திலே தனித்துவம் பெறக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்துவோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவான் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜும்மாவுடைய நன்மைகளை நாம் அறிந்திருக்கின்றோம். முதலாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, இரண்டாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை, நான்காவது நேரத்தில் கோழி, ஐந்தாவது நேரத்தில் முட்டை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜும்மாவுடைய ஆரம்ப நேரங்களை வருவது குறித்து நமக்கு சிறப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய நிலை இந்த ஜும்மாவில் கூட நம்ம செய்றோம், பாங்கெல்லாம் சொன்ன பிறகு, இமாம் மிம்பர்லாம் ஏறின பிறகு, பயான்லாம் முக்காவாசி பயான் முடிஞ்ச பிறகு நாம் தாமதமாக வந்து கலந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நிலை நீடிக்க வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலிருந்து ஜும்மாவுக்கு முதலாள வந்து உட்காருவேன் அப்படின்னு நீங்க நிறைய பேர் கூட நம்ம ஃபர்ஸ்ட் வந்துடுறீங்க, ஆனா நிறைய கேப் இருக்கு, அங்கங்க உட்கார்ந்துடுறீங்க. முதல்ல உட்கார்ந்த சிறப்புங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வந்து உட்காரு, ஆரம்பத்துல இருந்து உட்காருங்க, அல்லாஹ் உங்ககிட்ட நெருங்குவான். நீங்க தள்ளி போக தள்ளி போக அல்லாஹ்வும் தள்ளி போயிடுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதை உணர்ந்து அமல்களில், குறிப்பா இந்த ஜும்மாவுடைய அமல்களில் அதிகமாக ஆர்வம் கொண்டு நன்மைகள் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த இரண்டாவது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.